வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து கும்மிடிப்பூண்டி பொன்னேரியில் வாகனங்களுக்கு அதிமுக சார்பில் ஸ்டிக்கர் ஒட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் டி சி மகேந்திரன் ஏற்பாட்டில் கும்மிடிப்பூண்டியில் அதிமுகவினர் சார்பில் வாகனங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான சிறுனியம் பி பலராமன் தலைமை தாங்கினார். கும்மிடிப்பூண்டி பஜாரில் பொதுமக்களின் கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களில் யார் அந்த சார் என்ற வாசகம் அடங்கிய ஸ்டிக்கர் ஒட்டும் பணி நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் விஜயகுமார், மாவட்ட துணை செயலாளர்கள் எஸ் எம் ஸ்ரீதர், ஷியாமலா தன்ராஜ், பேரூர் செயலாளர் டி எஸ் டி ரவி உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்டினர். இதன் பின்னர் தடையை மீறி வாகனங்களில் பேரணியாக செல்ல முயற்சி செய்தனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் காவல்துறையினருக்கும் அதிமுகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதேபோன்று பொன்னேரி அண்ணா சிலை அருகே வாகனங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டும் பணியை அதிமுகவினர் மேற்கொள்ள முயன்றனர். ஆனால் இச்செயலுக்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்தனர். இதனால் அதிமுக மாவட்ட கழக அலுவலகத்தில் யார் அந்த சார் என்ற வாசகம் பொருந்திய ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ராஜா உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
யார் அந்த சார்? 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 யார் அந்த சார்?
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் யார் அந்த சார்?